வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை Cine Flash Tamil-க்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் வேடுவன். இயக்குனர் பவன் இயக்கத்தில் நடிகர் Kanna Ravi நடிப்பில் வெளிவந்திருக்கும் இந்த வேடுவன் திரைப்படம் நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வியை எழுப்பும். நாம் ஏற்று நடிக்கும் ஒரு கதாபாத்திரம் ஒரு கட்டத்தில் நம்மளையே ஆட்கொண்டால், நம்ம நிஜ வாழ்க்கை அடையாளத்தை அழித்தால் என்ன ஆகும்? பொதுவாக சினிமாவில் நாம நிறைய த்ரில்லர் படங்கள் பார்த்திருப்போம். Crime thriller, horror thriller, political த்ரில்லர்னு பல வகைகள் இருக்கு. ஆனா இந்த வேடுவன் ஒரு படி மேலே போய் சைக்கலாஜிக்கல் மிஸ்ட்ரி த்ரில்லர் கேட்டகரிக்குள்ள ரொம்ப ஆழமா இறங்குது. மனித மனதின் விசித்திரமான தன்மைகளையும் நிஜத்துக்கும் கற்பனைக்கும் இடையிலான மெல்லிய கோட்டையும் அது குழம்பும் போது ஏற்படும் விளைவுகளையும் இத்தனை நேர்த்தியாக அதே சமயம் மிரட்டும் வகையில் சொல்லியிருக்கிற இந்த படம் நம்ம மனதை வேட்டையாடுதா இல்லை ஏமாத்திடுச்சா? அந்த இட்லி கடை விமர்சனத்துக்கு பிறகு இந்த வேடுவன் திரைப்படம் இந்த வருடத்தின் ஒரு முக்கியமான படைப்பாக இருக்குமான்னு பார்க்கலாம். வாங்க, இந்த உளவியல் பயணத்துக்குள்ள ஆழமா இறங்கி ஒரு முழுமையான விரிவான விமர்சனம் செஞ்சிடலாம். இந்த விமர்சனத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம Cine Flash Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்த தரமான விமர்சனங்கள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி, முதல்ல படத்தோட கதையை யாருடைய மனசும் புண்படாத வகையில் ஸ்பாய்லர்ஸ் இல்லாம விரிவாக பார்ப்போம். நம்ம ஹீரோ சோரஜ் ஒரு சாதாரண போராடும் நடிகன். சினிமாவில் ஒரு அங்கீகாரம் கிடைக்காதான்னு நிறைய கனவுகளோட ஏக்கத்தோட காத்திருக்கான். சின்ன சின்ன வாய்ப்புகள், போராட்டமான வாழ்க்கைன்னு நகர்ந்துட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்குது. ஒரு திரைப்படத்துல அருண்கிற ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் கேரக்டர்ல நடிக்கிறான். ஒரு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்னா சும்மாவா? கம்பீரம், கர்ஜனை, சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு அநீதியை அழிக்கும் ஒரு வீரம். இது சோரஜுக்கு ஒரு கனவுலக வாய்ப்பு. ஆரம்பத்துல இது ஒரு சாதாரண படப்பிடிப்பாக இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல சோரஜ் நடிக்கும் அருண்கிற கதாபாத்திரம் அவனோட நிஜ வாழ்க்கைக்குள்ளேயும் ஊடுருவ ஆரம்பிக்குது. அவன் நிஜ வாழ்க்கையிலும் அருண் மாதிரியே யோசிக்கிறான், பேசிக்கிறான், ஏன் அதே மாதிரியே செயல்பட ஆரம்பிக்கிறான். அதாவது அருண்கிற கேரக்டர் சோரஜ் உடம்புக்குள்ளேயே புகுந்துகிட்ட மாதிரியான ஒரு உணர்வு. ஒரு வினாடி நிஜம் எது நடிப்பு எதுன்னு அவனுக்குள்ளேயே ஒரு பெரிய குழப்பம். நிஜமும் நடிப்பும் இரண்டர கலக்கும் அந்த மெல்லிய கோடு மங்க ஆரம்பிக்குது. அவனுடைய நண்பர்கள், உறவினர்கள் கூட அவனுடைய இந்த மாற்றத்தை கவனிச்சு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் சோரஜ் தன்னுடைய வாழ்க்கையில நடந்த துரோகங்களையும் ஊழலையும் பல மறைக்கப்பட்ட உண்மைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாக ஆகுது. அவன் நடிக்கும் அருண் கதாபாத்திரத்தின் தைரியத்தோடும் அவனுடைய என்கவுண்டர் மனநிலையுடன் நிஜ உலக குற்றவாளிகளை எதிர்க்க துணிகிறான். இது ஒரு மனநிலை பிரச்சனையா, இல்லை நிஜமாவே அவன் ஒரு சூப்பர் ஹீரோவாக மாறுறானா? அவன் ஏற்றுக்கொண்ட கதாபாத்திரத்தின் நிழலிலிருந்து அவனால் மீள முடிந்ததா, இல்ல அந்த கதாபாத்திரம் அவனையே முழுமையாக விழுங்கிவிட்டதா? ஒரு போராடும் நடிகனின் உளவியல் போராட்டத்தையும் அவன் தேர்ந்தெடுக்கும் வழிகள் அவனுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பின்விளைவுகளை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பரபரப்பாகவும் மனதை குழப்பும் வகையிலும் சொல்றது தான் இந்த வேடுவன் திரைப்படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட கதை கேட்கவே ரொம்ப திகிலூட்டும் வகையில ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா திரையில அது எப்படி வந்திருக்கு? ஒரு விமர்சகனா நடுநிலையோட படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ், மைனஸ் பாயிண்ட்ஸ் ரெண்டையும் நாம இப்ப அலசி ஆராய்வோம். சரி, முதல்ல படத்தோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்க்க போனோம். முதலாவது, வேடுவன் படத்தின் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அதோட புதுமையான கதைக்கரு. ஒரு கதாபாத்திரம் நடிகனை ஆட்கொள்வதுங்கிற இந்த கான்செப்ட் தமிழ் சினிமாவுக்கு ரொம்பவே புதுசு. ஒரு நடிகனின் மனநிலையை மையப்படுத்தி நிஜம் கற்பனை இரண்டும் கலக்கும் ஒரு உளவியல் த்ரில்லருங்கிறதே ஒரு சேலஞ்சான விஷயம். ஆனா இதை இயக்குனர் பவன் ரொம்பவே நேர்த்தியாக கையாண்டிருக்காரு. திரைக்கதை நம்மளை ஆரம்பத்திலிருந்தே படத்துக்குள்ள இழுத்துக்கிட்டு போகுது. ஒவ்வொரு காட்சியும் ஒரு விதமான மர்மத்தை நமக்குள் விதைக்குது. அடுத்து என்ன நடக்கும், சோரஜ் நிஜமாவே இந்த கேரக்டரால பாதிக்கப்பட்டானா, இல்லை இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது இருக்கான்னு நம்மளை யோசிக்க வைக்குது. முதல் பாதியில ஒரு மெதுவான ஆரம்பத்தை கொடுத்தாலும் போக போக, குறிப்பாக இரண்டாம் பாதியில் வரும் ட்விஸ்ட்டுகளும் திருப்பங்களும் நம்மளை இருக்கையை நுண்ணிக்கே கொண்டு வரும். படத்தோட கிளைமேக்ஸ்ல வரும் ஒரு ஷாக் ட்விஸ்ட் உண்மையிலேயே ஒரு பெரிய சர்ப்ரைஸ். இரண்டாவது, கண்ணா ரவி சோரஜ்ங்கிற கேரக்டர்ல வாழ்ந்திருக்காருன்னு சொன்னா அது மிகையாகாது. ஒரு சாதாரண நடிகன்ல இருந்து தன் நடிக்கும் கதாபாத்திரத்தோட சாயலை பெற ஆரம்பித்து நிஜ வாழ்க்கையிலையும் குழம்பி போய் ஒரு கட்டத்தில் அதே கதாபாத்திரமா மாறிடுவார அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அத்தனை தத்ரூபமா செஞ்சிருக்காரு. அவருடைய உடல் மொழி, கண்களில் தெரிகிற குழப்பம், கோபம், பயம், ஒரு விதமான கர்வம்னு எல்லா உணர்வுகளையும் அனாயாசமா வெளிப்படுத்தியிருக்காரு. அருண் என்கிற என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் கேரக்டராக மாறும்போது அவர் காட்டும் கம்பீரம், அதே சமயம் சோரஜாக இருக்கும்போது அவருடைய இயலாமைன்னு இரட்டை பரிமாண நடிப்பில் பட்டையை கிளப்பியிருக்காரு. இது நிச்சயம் அவருடைய கேரியர் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். இந்த படத்துக்கு அப்புறம் கண்ணா ரவியோட மார்க்கெட் நிச்சயம் உயரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மூன்றாவது, ஒரு புதுமையான சவாலான கதையை எந்த இடத்துலையும் சலிப்பு தட்டாமல் ஒரு குறிப்பிட்ட டெம்போவோட கொண்டு போயிருக்காரு இயக்குனர் பவன். உளவியல் ரீதியான காட்சிகளை டெய்ல் பண்ணதுல அவருடைய முதிர்ச்சி நல்லாவே தெரியுது. குறிப்பாக நிஜமும் கற்பனையும் குழம்பும் காட்சிகளை பார்வையாளர்களுக்கும் அந்த குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் ரொம்பவே நேர்த்தியாக கையாண்டிருக்காரு. திரைக்கதையை வடிவமைத்த விதமும் கதாபாத்திரங்களுக்கான ஆழத்தை கொடுத்த விதமும் பாராட்டத்தக்கது. படத்தோட சில இடங்களில் வரும் சிம்பாலிக் ஷாட்ஸ் கேரக்டரோட உள்மன நிலையை அழகாக உணர்த்துது. நான்காவது, கண்ணா ரவிக்கு உறுதுணையாக சஞ்சீவ் வெங்கட், சவ்ரினிதா ஸ்ரீகாந்த், ரம்யா ராமகிருஷ்ணன், ரேகா நாயர்னு எல்லா துணை நடிகர்களும் அவங்கவங்க கேரக்டருக்கு பலம் சேர்த்திருக்காங்க. சோரஜின் நண்பனாக வரும் சஞ்சீவ் வெங்கட்டின் நடிப்பு யதார்த்தமாக இருக்கு. சோரஜின் காதலியாக வரும் சவ்ரினிதா ஸ்ரீகாந்த் சோரஜின் மாற்றத்தால் ஏற்படும் குழப்பத்தையும் பயத்தையும் சிறப்பாக வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த துணை கதாபாத்திரங்கள் சோரஜின் உளவியல் போராட்டத்தை இன்னும் ஆழமாக பதிவு செய்ய உதவுகிறது. ஐந்தாவது, இசையமைப்பாளர் விபின் பாஸ்கர் படத்தின் உயிர்நாடி. குறிப்பாக திகில் காட்சிகளிலும் மனதை குழப்பும் காட்சிகளிலும் பின்னணி இசை நம்மளை இருக்கையின் நுனிக்கே கொண்டு வரும். சில இடங்களில் வரும் மர்மமான ஹம்மிங் சவுண்ட்ஸ் படத்தோட டென்ஷனை இன்னும் அதிகப்படுத்துது. கிளைமேக்ஸ் காட்சியில் வரும் இசை நம்மளை அப்படியே அந்த உலகத்துக்குள்ளேயே மூழ்கடிக்கிறது. ஒளிப்பதிவாளர் ஸ்ரீனிவாசன் தேவராஜ் சோரஜின் உள்மன போராட்டத்தை காட்சிகளில் உணர்த்தியிருக்கிறார். இருண்ட டோன்கள், க்ளோஸ்அப்கள், பரபரப்பான காட்சிகளில் கேமரா அசைவுகள் படத்துக்கு பெரிய பலம். குறிப்பாக நிஜமும் கற்பனையும் குழம்பும் காட்சிகளில் பயன்படுத்தப்பட்டிருக்கும் லைட்டிங் ஒரு விதமான மர்மமான சூழ்நிலையை உருவாக்குகிறது. இரவு காட்சிகள் மற்றும் ஆக்ஷன் சீக்வன்ஸ்கள் சிறப்பாக படமாக்கப்பட்டுள்ளன. படத்தோட விறுவிறுப்புக்கு எடிட்டர் எஸ் சூரஜ் கவி ஒரு முக்கியமான காரணம். எங்குமே ஒரு தொய்வு ஏற்படாமல் கதையை கிரிப்பா கொண்டு போயிருக்காரு. குறிப்பாக ட்விஸ்டுகளையும் பிளாஷ்பேக்களையும் சரியான தருணத்தில் வெட்டி பார்வையாளர்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் கையாண்டிருக்கிறார்கள். 10 எபிசோடுகளை 30-40 நிமிடங்களுக்குள் கொண்டு போவது ஒரு பெரிய சவால். அதை நேர்த்தியாக கையாண்டு ஒரு தொடர் பார்க்கும் அனுபவத்தை வழங்கியிருக்கிறார்கள்.
சரி, இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்கிற படத்தில் குறைகளே இல்லையான்னு கேட்டால் ஒரு சில மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. இது படத்தோட அனுபவத்தை பெரிய அளவில் பாதிக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருந்திருக்கலாம்னு தோணுது. அது என்னென்னு இப்போ பார்ப்போம். முதலாவது, படத்தின் ஆரம்ப காட்சிகளில் சூரஜின் நடிப்பு வாழ்க்கையை பற்றியும் அருண் கதாபாத்திரத்தை பற்றியும் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கலாம். முதல் 15 முதல் 20 நிமிடங்கள் கொஞ்சம் மெதுவாக நகர்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஒருவேளை சூரஜின் அந்த சாதாரண வாழ்க்கையை நமக்கு புரிய வைப்பதற்காக இப்படி ஒரு மெதுவான ஆரம்பத்தை கொடுத்திருக்கலாம். இரண்டாவது, சில இடங்களில் அடுத்து இதுதான் நடக்கும்னு நம்மளால் ஓரளவுக்கு கணிக்க முடியுது. உளவியல் த்ரில்லர்களில் இது ஒரு சின்ன பின்னடைவு தான். இன்னும் கொஞ்சம் எதிர்பாராத திருப்பங்கள் பார்வையாளர்களை மேலும் வியப்பில் ஆழ்த்திருக்கும். இருந்தும் போதும் கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் அதை ஓரளவுக்கு ஈடுகட்டுது. மூன்றாவது, சில லாஜிக் கேள்விகள். ஒரு உளவியல் த்ரில்லர் என்பதனால் சில இடங்களில் லாஜிக்கை மீறி கதையை நகர்த்திருக்கலாம். கதாபாத்திரத்தின் மாற்றம் எந்த அளவு நிஜம், எந்த அளவு கற்பனை என்பதில் சில இடங்களில் லாஜிக் கேள்விகள் எழுகிறது. ஆனால் இது ஒரு உளவியல் படம் என்பதால் அதை ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளலாம். நிஜத்துக்கும் கற்பனைக்கும் இடையிலான குழப்பத்தை பார்வையாளர்களுக்கும் ஏற்படுத்துவதே இந்த படத்தின் நோக்கமாக இருப்பதால் சில இடங்களில் இந்த லாஜிக் மீறல்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. சரி, இந்த வேடுவன் திரைப்படத்தை தேட்டரில் பார்க்கலாமா வேண்டாமா? இங்கே தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நீங்கள் வெறும் சாதாரணமாக ஒரு பொழுதுபோக்கு படத்தை பார்க்க போகணும்னு நினச்சிங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு இது கொஞ்சம் கனமான படமாக தெரியலாம். இது ஒரு 6 பேக் பாப்கார்ன் என்டர்டெய்னர் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு புதுமையான, சிந்திக்க தூண்டும் ஒரு ஆழமான உளவியல் த்ரில்லரை எதிர்பார்க்குறீங்கன்னா, ஒரு நடிகனின் மனப்போராட்டத்தையும் நிஜத்துக்கும் கற்பனைக்கும் இடையிலான மெல்லிய கோட்டையும் ஆராய விரும்புறீங்கன்னா, கண்டிப்பாக கட்டாயமாக இந்த வேடுவன் உங்களுக்கான ஒரு படம் தான். நம்ம Cine Flash Tamil channel rating 5 ஸ்டாருக்கு 3.5 ஸ்டார்ஸ். புதுமையான கதை கருவிற்காக 1 ஸ்டார், கண்ணா ரவியின் மிரட்டலான நடிப்பிற்காக 1 ஸ்டார், இயக்குனர் பவனின் துணிச்சலான முயற்சி மற்றும் நேர்த்தியான இயக்கத்திற்காக 1 ஸ்டார், தொழில்நுட்ப பலம் மற்றும் கிளைமேக்ஸ் ட்விஸ்டுக்காக 0.5 ஸ்டார்ஸ். மொத்தமாக 3.5 ஸ்டார்ஸ். சரி மக்களே, நீங்கள் இந்த வேடுவன் வெப் சீரிஸை பார்த்துருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்கள் உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்தில் பிடிச்ச பிடிக்காத விஷயங்கள் என்ன? Kanna Ravi யின் நடிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரியான சைக்கலாஜிக்கல் த்ரில்லர்கள் தமிழ் சினிமாவுக்கு இன்னும் நிறைய தேவைப்படுதா? உங்கள் கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு தரமான படைப்போட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.